Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா இன்னும் சூப்பராக வண்டி வந்தது பாருங்க. இன்னும் வந்து ஒரு 6 வண்டி வருது. இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு வந்து ஆஃப் டே. வரவங்க ஃபோன் பண்ணாத சீக்கிரம் வந்துடுங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக சூப்பராக சார் பாருங்க. பொலிரோ வந்துக்குது. பொலிரோவா இது அட்டகாசமாக சார், செம்ம குவாலிட்டியாக சார். 2002 மாடலு, 2007 ரிஜிஸ்டர் இருக்குது. 2027 paper current, AC power steering. செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. வண்டி ஓட்டுறது அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி டிங்கரிங் பெயிண்டிங் எதுவுமே பண்ணதில்ல. உள்ள சீட் கவர் இன்டர்லாம் அட்டகாசமாக இருக்குது. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரப்போகிற பாருங்க. நீங்களா சொன்னீங்க வெறும் 2,20,000 தரங்க டீசல். அடுத்து பாருங்க, நச்சுன்னு 2015 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,65,000 நான் தரேங்க டீசல். அடுத்து பாருங்க, 2005 மாடலு, 24 வரை பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,00,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க, செம்ம குவாலிட்டியாக சாண்ட்ரோடு வந்து பாரு, 2006 மாடலு, 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அடுத்து பாருங்க, டஸ்ட்டு பாருங்க, 3.50 கேட்குறாங்க. வாங்க ஒரு 5 ரூபா கம்பெனி 3.45 முன்ன பின்ன பண்ணி தரேன். பெட்ரோல் வண்டி சூப்பராக வண்டி. அடுத்து பாருங்க, i10 பாருங்க, 2008 மாடல், 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, சூப்பராக சார் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் வண்டி தான், ஏசி பவர் பவர். நீ தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொல்லி 1.90 சொல்லிக்கிறேன். வாங்க ஒரு 1.85 ஒரு 1.80 பண்ணி தரேன். நல்லாயிருக்கும் வண்டி, விட்றாதீங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டி பார்த்தா 2009 11ல் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. i10 தான் வண்டினா வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்கள். 2.25 கேட்டு 2.5 கேட்டு 2.10 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அடா அடா அடா, சவலட் பீட்டு பாருங்க, செம்ம குவாலிட்டியாக சார், சூப்பராக சார் வண்டி. அடா அடா வண்டியாக இது. அதாவது AC power steering power window, LT model, alloy wheel எல்லாமே இருக்குது. ஏசிக்கு மட்டுமே 22,000 செலவு பண்ணிடுறாங்க. நேற்று செலவு பண்ண புது கம்ப்ரஸர் போட்டு ஏசி ரெடி பக்கா ரெடி பண்ணிடுறாங்க. ஏசிலாம் பக்கா இருக்கா. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரும் சார் மைலேஜ். பீட்டு பொறுத்த வரைக்கும், பீட்டு பொறுத்து 20 வரும் மைலேஜ். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொன்னாங்க. 1,75,000 விற்று கொடுன்னு என்கிட்ட எடுத்து விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கம் பண்ணி ஒரு 1,70,000, 1,68,000, 1,65,000 சுகுரான ரேட்டு தரேன் சார். விட்றாதீங்க, ஏன்னா நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. 20 வந்து டீசல் வண்டி தான். இன்றைக்கி இருக்குதுல தங்க மாதிரி சின்ன சின்ன பார்க்கிங்கில் போகிறதுக்குன்னா சூப்பராக பீட்டு வச்சிருக்கோம்.
சார் அது வந்து பேர் பாஸ் கிடைக்காதுன்னா கண்டிப்பாக பேர் பாஸ் கிடைக்காது, கம்பெனி தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பேர் பாஸ் நிறைய பீட் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள், எத்தாரேன். அடுத்து பாருங்கள், 2000 லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க நிறைய பேர். 2000 மாடலு 25 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய் கேட்குறாங்க. வாங்க முன்ன பின்ன பேசுகிறேன். 75 ரூபா சொல்லிங்கிறாரு, முன்ன பின்ன பேசி ஏற்றுறேன். ஆல்டோ பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்ட்ரு, 1,85,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி ஏற்றுறேன். இது பார்த்தீங்கன்னா Indica Vista TDI engine. TDI engine பார்த்தீங்கன்னாக்கா 2011 மாடல். தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்குறாங்க. ஒரு 1.45 முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள் சார், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா சொல்லி 2.15 சொன்னாங்க. 2,10,000 ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒருத்தர் 1.90 கேட்டு போயிட்டாங்க. ஏன்னா 11 12 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி நல்லாயிருக்கும். AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டி. அதாவது டாப் மாடல் வண்டி VXT. வந்து பாருங்கள், பேசி தரேன். அது பாருங்கள், சும்மா பாருங்கள், 2000 இந்த வண்டி வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, வரவே இல்லை. நீங்கள் யார் பணத்தை கொடுத்தாலும் ஒரு 85 ரூபாய் கிட்ட பேசி தரவாங்க. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2011 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான், குவாட்ரா ஜெட் இன்ஜினு, நல்லா இருக்கும் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்கள். கஷ்டம் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொன்னாங்க, 1.85 கேட்குறாங்க, ஒரு 1.75 பண்ணி தரேன் சார். இதோட ஒரு முக்கியமான விஷயம் சார், முக்கியமாக இது சொல்லி ஆகணும் இது எல்லாருக்குமே. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒருத்தர் வந்தாங்க, நேற்று சாரி 2 நாளைக்கு முன்னே ஒருத்தர் வந்தாங்க, ஒரு ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் வந்தாங்க. அந்த அம்மாவை பார்க்கத்தான் சும்மா மகாலட்சுமி இருக்கிறாங்க. அண்ணனை பார்த்தா சூப்பராக இருக்கிறாரு. மிடில் ஃபேமிலி தான், ஒரு ஆட்டோ டிரைவர் தான். கஷ்டப்பட்டு சம்பாரித்து பசங்களை நல்லா படிக்க வச்சு, ரெண்டே ரெண்டு பசங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ரெண்டே பசங்க, சொன்ன சொல்லே மடியே சொல்லு. அந்த அம்மா பார்க்க சொல்லி மகாலட்சுமி இருக்கிறாங்க. அந்த அம்மா என்னம்மாண்ணா எனக்கு ஒரு வண்டி ஓணுன்னு வராங்க. என் கதையை கேட்டால் பெரிய கதைங்க சொன்னாங்க. என்னான்னு கேட்டாக்கா ஒரே புல், 2 புள்ள, அதில் ஒரு புள்ள கல்யாணம் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக கல்யாணம் ஆகி 2 மாதத்தில் தனியாக கொடுத்து தண்ணி கொடுத்துன்னு போயிட்டுருக்காங்க பாரு. அந்த அம்மா அப்படியே மண் வந்து போயிட்டு இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரத்துக்கு எனக்கு ஒரு கார் ஓணுன்னு இருக்கிறாங்க. வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, என்றைக்கும் பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நான் என்ன பண்ண தெரிலங்க. அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தெரியுமா, 45 வருஷம் என் வீட்டுக்காரோட நான் வாழ்ந்தேன், கஷ்டம்னான்னு தெரில, துன்பம்னான்னு தெரில, ஜாலியாக வாழ்ந்துட்டேன். ஆனால் ஒரு 5 மாதமாக வந்து ஏன்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கண்ணீர் மல்க அந்த அம்மா சொல்கிற வார்த்தை.
போங்காக்கா நல்லா இருப்பீங்கக்கா போக்கா, உனக்கு அண்ணன் துணையாக இருப்பாருக்கா போக்கான்னு நான் பெருந்தன்மையாக சொல்கிறேன். இதில் பாருங்கள், நான் சொல்லினே இருக்கும்போதே அண்ணன் என்னுடைய மைண்டை டைவர்ட் பண்ணுறாரு. வந்த ஒரு அண்ணன், அவரும் தங்கமானது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வண்டி என்ன சரவணா ரேட்காரு, ஏன்னா அந்த அம்மா மனசு கஷ்டப்பட ஏற்கனவே நம்ம வந்து போயிடுறான்னு சொல்லிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு என்னை டைவர்ட் பண்ணுறாரு. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, பெத்த தாய் தப்பனை எவன் ஒருத்தன் மதிக்கலையோ இது பண்ணுறியோ அவன் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி 4 பேர் இருக்கிறாங்க. 4 பேர் இருந்தாலும் நான் கரெக்டாக அம்மா அந்த வருஷம் வருஷம் வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு எல்லாருக்கும் வருஷம் சீர் வருஷம் பண்ணுறேன், ஒரே போல தான் அவர், நான் இவ்வளோ நல்லா பண்ணுறேன், எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கண்ணின் மழுக்க சொல்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பாருங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், யாரும் பெத்த தாய் போட்டுருங்க. நீ இன்னாதான் 1000 தான் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாலும் புள்ள பாசம்னு இருக்குங்க. கண்டிப்பாக அம்மாவுக்கு வந்து புள்ள பாசம் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப பாசம் வைக்காதீங்க, கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக இருந்துங்க. இப்போ சொல்கிற மாதிரி நீ கவலையே படாதீங்கம்மான்னு ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, நல்லா பணத்தை சேர்த்து வச்சுங்க, கோயில் குளம் போய் சுற்றுங்க, நல்லா சேர்த்து வச்சு சுற்றுங்க, யாருக்கும் சேர்த்து வைக்காதீங்க. உன் வாழ்க்கை நீ மரத்தை வச்சா தண்ணி கண்டிப்பாக ஊற்றுவான், ஆண்ட மரத்தை தண்ணி ஊற்றுவான். ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்லல, எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தாரு, எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும் அப்போது, இன்னும் கூட ஞாபகம் வச்சு 7-8 வயசு இருக்கும். அப்போது என்னை வச்சு, டேய் நைனா எங்களுக்கு சாப்பாடு போடுவேன்னு. சத்தியமாக நான் போட மாட்டேன்பா. எப்படியா சத்தியமாக நான் போட மாட்டேன். என்னடா இப்படி சொல்கிறேன்னா, ஆமாம் இப்போ நான் போட மாட்டேன் சொல்கிறேன், நாளைக்கு பெரியவன் நானு, நீ சாப்பாடு போடுவியா போட மாட்டேன்னு கேட்டேன், நான் போட மாட்டேன் சொன்னேன். சப்போஸ் போட முடியல நான் போட மாட்டேன் சொன்னேன்ல அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு தைரியம் வரணும். நல்லா காசு பணத்தை சேர்த்து வச்சுட்டு தனிமையாக நின்று வாழணும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, போடா நீ வாங்கி போடல பரவாயில்ல போடா, எனக்கு இதுடாண்டி. எங்கள் அம்மா இலை தைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரித்து எங்களை வளர்த்தாங்க எங்கள் அம்மா. அதனால் எங்கள் அம்மா மாரி வராது, எங்கள் அப்பா மாரி வராது, எங்களை வளர்த்த வளர்ப்பு அது மாரி. அதனால் என்றைக்கும் பெத்த தாயத்தை முட்டுறாதீங்க. நான் சாப்பாடு போடுவேனா போட மாட்டான்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் கண்டிப்பாக பெத்த தாயின்னு விட்டுற மாட்டேன் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும், புள்ள கவனிப்பான், கொள்ளை செய்வான், இதெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு. என்றைக்கும் சொல்கிறேன் பாருங்க, வளர்க்குற புள்ளையை பார்த்து கரெக்டாக வளர்த்துன்னு போங்க. சூப்பராக வளர்த்துருப்போம் அந்த பையன். கஷ்டத்துக்கு சொல்லிக் கொடுங்க எப்பவுமே, சந்தோஷம் மட்டும் வளர்க்காதீங்க. பணத்தை கொடுத்து இதை வாங்கிக்க அதை வாங்கி சொல்லாதீங்க, கஷ்டத்தை கொடுங்க, நல்லாயிருக்கும். அட்டகாசமாக வண்டி பாருங்கள், சேண்ட்ரோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். 2008 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர். தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,90,000 கேட்குறாங்க, 1.85 பண்ணலாம். இந்த வண்டி பாருங்கள், 1,35,000க்கு ஆகும். 2007, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டி பாருங்கள், இது அட்வான்ஸ் வந்து 65 ரூபா போயிடுறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது பாருங்கள், 2000 8 மாடல் 1,65,000 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பேசி தரேன். நாளைக்கு சீக்கிரம் வாங்க. நாளைக்கு ஹாஃப் டே தான். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகலான்னு ஒரு ஆசை. அநேகமாக நாளைக்கு போனால் போயிடுவேன், ஏதாவது திங்கக்கிழமை காலைல போனால் போயிடுவேன். அந்த முருகப்பெருமானை வேண்டிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பேன். நான் வேண்டது நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், மனசார வேணும்னு வர போகிறேங்க. இன்னும் சூப்பராக இருப்போம். இந்த குவாலிஸ் பாருங்க, இன்றைக்கி வரணிக்கிறாங்க கஸ்டமரு. சீப் அண்ட் பெஸ்ட்டு அதிரடி வெளியா. நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுனால யார் வராங்களோ 1.47 போட்டா நீங்கள் யார் வந்து முதல்ல அடிக்கணும் வெறும் 1,35,000 நான் தரேங்க. டீசல் இந்த வண்டி யாரும் தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. 1,35,000 நான் தரேங்க. வந்து எடுத்துன்னு போங்க, சாப்பிடுங்க, நல்லா இருங்க. அடுத்து பாருங்க, வெர்சா பாருங்க, சூப்பராக 2005 மாடல் 24 வரை பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 சொல்லிடுறேன். வெர்சா பாருங்கள், பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2003 மாடலு. ஆனால் வண்டி குவாலிட்டியாக தான் இருக்குது வண்டி. 1.30 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஆல்டோ பாருங்கள், 2009, 2 ஓனரு, 4 வீல் அலாய் வீலு, 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக செம குவாலிட்டியாக தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்குது பாருங்கள். 2015 16 ரிஜிஸ்டர் ஒரே ஓனரு சார். உள்ள இன்டர்வியூ சீட்டில் காமிச்சதுலா காட்டு, சூப்பராக பாரு. இது பார்த்தீங்கன்னா 15 16 ரிஜிஸ்டர் ஒரே ஓனர் தான். இவர் வந்து 2.50 2.65 சொல்லியிருந்தார். இப்போ 2.45 வந்தால் குத்துற நிற்கிறாரு. கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், 2005 மாடல் 6 ரிஜிஸ்டர் 2025 வரை பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு ஒரு வருஷம் போட்டிருக்காங்க. பெட்ரோல் வண்டி தான். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அது 1.60க்கு ஆகலாம், 1.55க்கு ஆகலாம். கிட்ட பேசி தரேன். அது மாதிரி ஈகோ கேட்குறீங்க, ஈகோ வந்துருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. பணம் வந்து சிபில் செட் ஆகலை. பணத்தை கண்ணில் காட்டுங்க, நான் உனக்கு கம்மியாக தரேன். 2,65,000 கேட்குறாங்க, இன்னும் கம்மி பண்ணி பேசி தரேன். இந்த ஆல்டோ பாருங்கள், 2000 சார் ஆல்டோன்றது பேர் சிட்டுக்குருவி. எப்படியா என் ஷார்ப்பில் சிட்டுக்குருவி 800 மாருதி 800 2002 மாடலு, 4 மாடலில் 2006 மாடலு, ரெண்டே ரெண்டு ஒன்று 2029 கேப்பர் கரண்ட்டு. 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? செம சில்லுன்னு இருக்கும். விட்றாதீங்க. இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு.
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து நடந்து வந்தீங்கன்னாக்கா முதல்ல வசந்தன் கோ ஸ்டோர் ரூம் ஒன்று, பக்கத்தில் சித்ரா காப்பி டீ கடை நம்ம இடங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். விட்றாதீங்க. பெத்த தாய் தகப்பன்னு அன்பாக பார்த்துங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் கும்பலாக சேர்ந்து ஒரு கோழிக்கறியோ ஆட்டுக்கறியோ ஒரு சிக்கனோ மட்டனோ வாங்கி சாப்பிடுங்க. ஒரு அண்ணன் கம்மாவில் கூட சொன்னார், ஆனால் ஒரு கிலோ 1000 ரூபானா கிலோ கறியை ஒரு 5 கிலோ 5000 வாங்கி கொடுண்ணா, 5 ரூபா கூட 5000 கொடுண்ணா, நான் வாங்கி சாப்பிட்ணும் கும்பலான்றார் அவர். குத்துட்டா போச்சு. அண்ணன் ஆசைப்பட்டு கேட்டால் குத்துட்டா போச்சு. ஏண்ணா எவ்வளோ செய்கிறேன், உங்களுக்கு செய்ய மாட்டேனா? அண்ணனுடைய ஃபோன் நான் கொடு, 5 கிலோண்ணா வாண்ணா, 10 கிலோ வாங்கி தரணும் வாண்ணா, திருப்தியாக சாப்பிட்டு நல்லா இருக்குண்ணா. நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருப்பேண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. வணக்கம் சார்.